கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, கிறிஸ்து பிறப்பு நவநாளுடைய 8ஆம் நாள், திருவருகை காலத்தின் இறுதி நாளிலே நாம் பெருமகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்து இறைப்புகழ் பாடி இறைவனுக்கு நன்றி செலுத்த அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் என்று சொல்லி இறையியலார் சொல்லுகின்றார்கள். பாடுங்கள், ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், ஆண்டவர் செய்த வியத்தகு செயலை நினைத்து பார்த்து அவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று சொல்லி திருப்பாடல் 98:1 அழைக்கப்படுகின்றோம். பாடல் எப்பொழுது நம் நாவிலேயே எழும்பும்? நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது, நாம் வெற்றியை கண்டுகொள்கின்ற பொழுது, உள்ளத்தில் ஒரு நிறைவு இருக்கின்ற பொழுது நாம் நம்மை அறியாமலே பாடல்களை பாட ஆரம்பிப்போம். அதே பாடல்கள் எப்பொழுது இறை புகழ்ச்சியின் பாடலாக மாறுகின்றது? இறைவனை மையப்படுத்தி இறைவன் என் வாழ்வில் நினைவு கூர்ந்து செய்த அற்புதமான அதிசயமான செயல்களை நினைத்து பார்த்து இறைவனை நோக்கி பார்க்கின்ற பொழுது, இறைவனை கண்ணீரோடும் மகிழ்ச்சியோடும் இறைவனை துதிக்கின்ற பொழுது நாம் பாடுகின்ற பாடல் இறை புகழ்ச்சியின் பாடலாக மாறுகின்றது. எப்பொழுது இறை புகழ்ச்சி பாடல் நம் நாவிலே எழும்பும்? தூய ஆவியின் வல்லமை நம்மிலே நிறைகின்ற பொழுது, நாம் நம்மை மறந்து இறைவனை நினைக்க ஆரம்பிக்கின்ற பொழுது, இறைவன் நம் வாழ்விலே நம்மை கொண்டு செய்த அற்புதமான செயல்களை நினைத்து பார்க்கின்ற பொழுது நாம் நம்மை அறியாமலேயே இறைவனை புகழ்ந்து துதித்து பாடுபவர்களாக இருப்போம். வீரத்திலே பார்க்கின்ற பொழுது எத்தனையோ உதாரணங்கள். விடுதலை பயணங்கள் 15 படிக்கின்ற பொழுது செங்கடலை கடந்த பிற்பாடு அற்புதமான விதத்திலே செங்கடலை கடக்கச் செய்த கடவுளை புகழ்ந்து மோசே பாடுவதாக அமைந்திருக்கின்றது. எகிப்தின் கையிலே தாங்கள் சிக்கிக்கொள்ளாமலும் செங்கடலை மூழ்கி போகாமலும் இறைவன் எங்களை காத்தார் என்று சொல்லி மிரியாம் பெண்களோடு சேர்ந்து இசைக்கருவிகளை மீட்டி இறைவனை புகழ்ந்து பாடுவதாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 1 சாமுவேல் புத்தகத்தை படிக்கின்ற பொழுது எனக்கு குழந்தை இல்லை என்று அழுது கொண்டிருந்த அன்னாளுக்கு இறைவன் அற்புதமான விதத்தை சாமுவேலை கொடுக்கின்ற பொழுது 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்திலே இறைவனை புகழ்ந்து அன்னாள் புகழ்ச்சி பாடலை பாடுகின்றார். 1 குறிப்பேடு புத்தகம் 16 படிக்கின்ற பொழுது தாவீது உடன்படிக்கை பேழை எருசலேமுக்கு மீண்டும் கொண்டு வரப்படுகின்ற பொழுது தன்னை மறந்து இறைவனை நினைத்து இறை பிரசன்னத்தை தன்னை கரைத்து கொண்டு நடனமாடி பாடல்கள் பாடி இறைவனை மகிமைப்படுத்தியதாக சொல்லப்படுகின்றது. நீதி தலைவர்கள் புத்தகம் 5 படிக்கின்ற பொழுது தபோரா எதிரியின் கையிலிருந்து கடவுள் தன்னையும் தன் மக்களையும் காத்து கொண்டதற்காக, பாதுகாத்ததற்காக இறைவனை புகழ்ந்து இசைக்கருவிகளை மீட்டிக்கொண்டு பெண்களோடு சேர்ந்து இறைவனை மகிமைப்படுத்தி துதி பாடல் பாடியதாக சொல்லப்படுகின்றது. இப்படி எத்தனையோ உதாரணங்கள். புதிய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது லூக்கா புத்தகம் 1 அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்து உதிரத்திலே சுமந்த பிற்பாடு உள்ளம் நிறைந்தவராய் இறைவனை முழுமையாக அனுபவித்தவராய் இறைவனை புகழ்ந்து பாடுகின்றார். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது, என் மீட்பராம் கடவுள் நினைத்து என் உள்ளம் பேருவகை கொள்கின்றது. தாழ் நிலை நின்ற இந்த அடிமையை கடவுள் கடைக்கண் நோக்கினார் என்று சொல்லி இறைவன் அற்புதமான விதத்திலே ஒளிந்து என்னை மேன்மைப்படுத்த இருக்கின்ற சொல்லி இறைவனை நினைத்து பாடுவதாக இருக்கின்றது. இப்படி ஒரு புகழ்ச்சி பாடல் தான் இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. திருமுழுக்கு யோவானை தன் வயது முதிர்ந்த காலத்திலே பெற்றுக்கொண்டவுடன் அற்புதமான விதத்திலே இறைவன் தனக்கும் தன் மனைவிக்கும் சில ஆசீர்வாதம் நினைத்து தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட சக்கரியா இறைவனை புகழ்ந்து பாடுகின்றார். இந்த புகழ்ச்சி பாடலே இயேசுவை மையப்படுத்தியதாக இருக்கின்றது. மெசியா என்பவர் முன்மொழியப்பட்டவர், தாவீதின் வழித்தோன்றலாக இருக்கின்றவர், இறைவாக்கினர்களும் ஆபிரகாமுக்கும் சொல்லப்பட்ட வாக்குறுதி முழு நிறைவேறக்கூடியவர், பகைமையை அழித்து சண்டை சச்சரவுகளை ஒழித்து சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடியவர். இத்தகைய அருள்மிகுந்த ஒரு மீட்பர் நம்மை தேடி வருகின்றார் என்கின்ற ஒரு செய்தியை இயேசுவை பற்றி புகழ்ந்து பாடுகின்ற சக்கரியா இந்த இயேசுவுக்கு முன்னோடியாக வந்த திருமுழுக்கு யோவான் தன் மகனை பற்றியும் பாடுகிறார். இவர் உன்னதனுடைய இறைவாக்கினர் எனப்படுவார், அவருக்கான வழியை செம்மைப்படுத்துவார், மக்களை அவர் அருகிலே கொண்டு வந்து சேர்ப்பார் என்று சொல்லி திருமுழுக்கு யோவானுடைய பணிகள் என்ன என்பதை பற்றியும் அங்கே எடுத்து எம்புவதாக இருக்கின்றது. தூய ஆவி ஆட்கொள்ளப்படுகிற பொழுது மட்டுமே இயேசுவை கண்டுகொள்வோம். நம் வாழ்விலே இறைவன் வைத்திருக்கின்ற திட்டங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இதோ கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாட இருக்கின்றோம். நாமும் அதே தூயால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது என்னை தேடி எனக்காக, என் பாவத்தில் என்னை மீட்டெடுப்பதற்காக, எனக்கு நிலை வாழ்வை சொந்தமாக்கி கொடுப்பதற்காக விண்ணகம் இருந்து மண்ணகம் இறங்கி வந்த என் தேவனுடைய பிறப்பு விழாவை நான் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற பொழுது இயேசுவை ஆண்டவர் சொல்லி நாவால் மட்டும் அறிக்கையிடாமல் என் வாழ்விலே அந்த இயேசுவை அனுபவிப்பதற்கான ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கின்ற உணர்வோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். தூய ஆவியின் வல்லமையால் இறை புகழ் பாடுவோம். அப்பொழுது இறைவன் மகிமைப்படுத்தப்படுகின்றார். இறைவன் மகிமைப்படுத்தப்படுவதோடு நம் வாழ்விற்கான ஆசிரியம் இறைவன் நிறைவாய் பொழிகின்றார். ஆகவே அன்பு சொந்தங்களே, அன்று அன்னை மரியாதை ஆட்கொண்டு சக்கரியாவை தன் வல்லமையால் நிறைத்த அதே தூய ஆவியால் நாம் ஒவ்வொரு நிறைக்கப்பட அருள் வேண்டுவோம். பிறக்கின்ற குழந்தை இயேசுவை குடிலல்ல நம் உள்ளத்திலே பிறக்க வைப்போம். அதன் வழியாக மீட்பை கொண்டு வந்த கடவுளுடைய அருள் மிகுந்த சமாதானம் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் தங்கட்டும்.
அதோடு கூட எந்தெந்த இடங்களெல்லாம் பகைமை வளர்ந்தோங்கி இருக்கின்றதோ, எங்கெல்லாம் சமாதானம் இல்லாமல் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கடவுளுடைய கொடையாக சமாதானம் நிறைத்திட ஜெபிப்போம். இந்த இயேசுவின் பிறப்பு எல்லா உள்ளங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமையும் பூவுலகில் நன்மனதோர்க்கு அமைதியும் உண்டாகட்டும். உங்கள் இல்லமும் உள்ளமும் நிறைந்திருக்க மகிழ்ந்திருக்க உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இனிய தேவன் எழுந்து வரும் நேரம் இது. இதயங்களை திறந்து அவரை வரவேற்போம். எளிய மாந்தர் மகிழ்ந்து வாழ உடன் வருகின்றார். எழுச்சி பொங்க இன்று அவரை பாடுவோம்.
அன்பு தேவனை புகழ்ந்து நாமும் பாடுவோம். அன்பு ஆண்டவரை போற்றி நாமும் பாடுவோம். அன்பு தேவனை புகழ்ந்து நாமும் பாடுவோம். அன்பு ஆண்டவரை போற்றி நாமும் பாடுவோம்.